யாத்திராகமும் அதிகாரம் ஆறு அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நான் பார்வோனுக்குச் செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையைக் கண்டு அவர்களைப் போகவிட்டு பலத்த கையைக் கண்டு அவர்களைத் தன் தேசத்திலிருந்து துரத்திவிடுவான் என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி நான் ஏகோவா சர்வவல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் ஏகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அவர்கள் பரதேசிகளாய்த் தங்கின தேசமாகிய காணான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடே என் உடன்படிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற யசவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆதலால் எசவேல் புத்திரரை நோக்கி நானே கர்த்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாகச் கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் ஆபரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களைக் கொண்டு போய் அதை உங்களுக்குச் சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார் இந்தப் பிரகாரமாக மோசே இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொன்னான் அவர்களோ மன கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவிகொடாமற் போனார்கள் பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போகவிடும்படி அவனோடே பேசு என்றார் மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் என்றான் கர்த்தர் மோசியோடும் ஆரோனோடும் பேசி எசவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்துக் கொண்டு போகும்படிக்கு அவர்களை யசவேல் புத்திரனிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் அவர்களுடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யார் என்றால் எசவேலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபருடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எசோன் கர்மை இவர்கள் ருபனுடைய வம்சங்களின் தலைவர் சிமியோனின் குமாரர் எமுவேல் யாமின் ஓகாத் யாகின் சோகார் கானானிய சிறியின் குமாரனாகிய சவல் சிமியோருடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே உற்பத்தி கிரமப்படி பிறந்த லேவியின் குமாரருடைய நாமங்களாவன தெர்சோன் கோகாத் மிராரி என்பவைகள் லேவி நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் அவரவர் வம்சங்களின்படி பிறந்த கெர்சோனின் குமாரர் லிக்னி சிமேயே என்பவர்கள் கோகாத்தின் குமாரர் அம்ரான் இச்சேயார் எப்ரோன் ஊசியல் என்பவர்கள் கோகாத் நூற்று முப்பத்து மூன்று வருஷம் உயிரோடிருந்தான் பிறாரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சந்ததியின்படி லேவியினுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே அம்ராம் தன் அத்தையாகிய யோகிபேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசையையும் பெற்றாள் அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடிருந்தான் இச்சையாரின் குமாரர் கோராகு நெப்பேக் சிறி என்பவர்கள் ஊசியலின் குமாரர் மீசபேல் எல்சாபான் சித்தி என்பவர்கள் ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தையும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாபையும் அபியோவையும் எலையாசாரையும் இத்தாமாரையும் பெற்றாள் கோராகின் குமாரர் ஆசீர் எல்கானா அபியாசாப் என்பவர்கள் கோராகியரின் வம்சத்தலைவர் இவர்களே ஆரோனின் குமாரனாகிய எலையாசார் பூத்தியலுடைய குமாரத்துகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு பினை பெற்றாள் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர் இவர்களே எசவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசையும் இவர்களே எசவேல் புத்திரரை நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடே பேசின மோசையும் ஆரோனும் இவர்களே கர்த்தர் எகிப்து தேசத்திலே மோசையோடே பேசின நாளில் கர்த்தர் மோசையை நோக்கி நானே கர்த்தர் நான் உன்னோடே சொல்லுகிறவைகளையெல்லாம் நீ எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்குச் சொல் என்று சொன்னபோது மூசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகளுள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றான்